அனைவருக்கும் சேலம் சுபாவின் அன்பான வணக்கம். சமீபத்தில் நிகழ்ந்த அந்த பாலியல் பாலியல் வன்கொடுமை குறித்து நிறைய காரசாரமான விவாதங்கள். அந்த பொண்ணு தப்பு, அந்த பொண்ணு மேலே தப்பு, அந்த பையன் மேலே தப்பு, அப்படி இப்படின்னு நிறைய விவாதங்கள். இந்த இடத்துல ஒன்றே ஒன்று மட்டும் நம்ம கவனிக்கணும். அந்த பெண்ணை பெற்றவர்கள், அந்த ம பையனை பெற்றவர்கள், அவங்களோட மனநிலை எப்படி இருக்கும்? அவங்க அவங்கள தலை குனிஞ்சல்ல போயிருப்பாங்க இந்த சம்பவத்தால், இல்லையா? பெண்ணுக்கு சுதந்திரம் வேணும் தான், ஆனால் அது எந்த அளவுக்கு என்பதை யோசிக்கணும். முதல்ல வந்து மாணவிகளுக்கு கல்வி தான் முக்கியம். இது அதை கொடுப்பதற்காக அந்த பெற்றோர் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. இதை வந்து நீங்கள் ஒவ்வொரு பெற்றோரும் தங்களுடைய மகளின் பாதுகாப்பு குறித்தான அந்த அதாவது வெளிப்படையாக பேசும் தன்மையை வந்து இருக்கணும், தன்மை இருக்கணும். அப்போ தான் வந்து அந்த குழந்தைங்களுக்கு நம்ம அப்பா அம்மா நம்ம மேலே எவ்வளோ அன்பாக இருக்காங்க, நம்ம அவங்களுக்கு கட்டுப்பட்டு இருக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு தெளிவு பிறக்கும், நம்பிக்கை பிறக்கும். அடுத்தவருடைய அந்த சொல்லுக்கு மயங்காமல் இருப்பாங்க. இது வயதின் கோளாறு என்றாலும் சில எச்சரிக்கைகள் அவர்களை கண்காணிப்பதன் மூலமும், அவர்களை அடிக்கடி ஒரு அன்போடு பரிவோடு பேசுவதன் மூலமும் நிச்சயமாக பெற்றோர் நம் பக்கம் இருக்கிறார்கள் என்னும் நம்பிக்கை நாம் ஊட்ட ஊட்டணும். அதே போல் குழந்தைகளா, தயவு செய்து யாரையும் நம்பி செல்லாதீங்க. அதாவது இந்த காலம் கெடுதலான காலம். அதற்கான ஒரு சில எல்லைகளை வகுத்துக்குங்க. காதலிக்கிறது தப்பு இல்லை, ஆனால் மெச்சூர்டு காதல் உங்களுக்கான அந்த வயது வந்ததும் அந்த தெளிவு பிறந்ததும் வருகிற காதல் தான் உண்மையானது. வெறும் உடல் தேவைக்காக வருவது நிஜமான காதல் அல்ல. இதை புரிந்து கொள்ளுங்கள். பெற்றோர்களை மகிழ்வியுங்கள். தலைகுனிய வைக்காதீர்கள். நன்றி, வணக்கம்.